நடிகர் விஜய் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கிறார். பகுதி வாரியாக கட்சியின் முக்கிய பொறுப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி பிரபல யூடியூப் பேச்சாளர் ராஜ்மோகன் தவெகவின் கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கப்பட்டார். மேலும் சமீபத்தில் கட்சியில் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. விஜய் கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே நடிகர் தாடி பாலாஜி கட்சி பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். சமீபத்தில் அவர் விஜய் முகத்தை தனது நெஞ்சில் பச்சை குத்தியிருந்தார். தற்போது தவெகவில் முக்கிய பதவிகள் யாருக்கு என்கிற அறிவிப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தாடி பாலாஜிக்கு இதுவரை எந்த பதவியும் தரப்படவில்லை. இந்நிலையில் புதிதாக வந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு பதவி கொடுத்ததை விமர்சித்து ஒரு மீம் தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பதிவிட்டிருக்கிறார் தாடி பாலாஜி. அந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.